வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் MASTER KANNAN. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் ஒருத்தர் என்ன கேட்டிருக்காருன்னா, மாஸ்டர் இது மாதிரி மார்னிங், அதாவது மார்னிங்காக இருக்கட்டும் ஈவினிங்காக இருக்கட்டும், ஏஜ்டு பர்சன் ஓகேங்களா, ஒரு அபோவ் ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் அப்படி உள்ளவங்களுக்கு ஓகேங்களா. சிலருக்கு வந்து ஏஜ் கம்மியாக இருக்கும்போது ஒரு தேர்ட்டி பிலோ தேர்ட்டி இருக்கவங்களுக்கு கூட என்ன ஆகும்னா அந்த மாதிரி சோர்னஸ் அதிகமாக வந்து டயர்டாக ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூடு வராது ஓகேங்களா. இப்போ நான் என்ன பண்ணுறேன், நானும் அதே செட்டப்பில் தான் வந்திருக்கேன் ஓகேங்களா. நான் இன்னும் ஒர்க் அவுட் ஸ்டார்ட் பண்ணல, நானும் அப்படி அந்த அந்த மைண்ட் செட்டோட வந்திருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். டியூட்டி பார்க்குறோம், டியூட்டி ப்ரெஷர், இப்போ மறுபடியும் டியூட்டி போகணும், இந்த மாதிரிலாம் ப்ரெஷர் இருக்குது. ஓகே, அது வந்து ப்ரெஷர் ஒன்றும் கிடையாது, பட் ஒர்க் அவுட்னு பார்க்கும்போது சின்ன ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்குல்ல. இப்போ நம்ம என்ன பண்ணணும், இந்த கண்டிஷன்ஸ்லாம் நம்ம என்ன பண்ணுறோம்னா எப்படி நம்மளுடைய பாடியை ஒர்க் அவுட்டுக்காக நம்மளை எப்படி கொண்டுட்டு வரணும், எப்படி ஆக்டிவாக கொண்டுட்டு வரணும் அப்படின்னா, எடுத்தோமே நம்ம வந்து ஒரு ஒர்க் அவுட்டோ ஹெவி வெயிட்டோ இல்லை எடுத்தோமே வந்து ரன்னிங் ஓட முடியுமா, கிரவுண்ட் ஒர்க் அவுட் எடுத்தோமே நம்ம ஃபாஸ்ட்டாக பண்ண முடியுமா? முடியாது. ஏன்னா மைண்ட் செட் வந்து ஃபஸ்ட்டு கொண்டுட்டு வரணும் ஓகேங்களா. நம்ம பாடியாக இருக்கட்டும் மைண்ட் செட்டு கொண்டு வரணும். இப்போ வந்து மைண்ட் உங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்கும், இல்லை பாடி வந்து உங்களுக்கு ஆக்டிவாக இருக்காது, ஏதாவது ஒரு விஷயம் நடக்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா நார்மலாக ஒர்க் அவுட் பண்ண ஒரு முடிவு பண்ணிட்டீங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தான் மைண்ட் செட் இருக்கும், பாடி அது கூட இருக்காது ஓகேங்களா. அப்படியே ஒரு மாதிரியாக டயர்டாக அப்படியே ஃபீல் பண்ணுவீங்க. ஓகே, இப்போ என்ன பண்ணுறோம், அதுக்கு நீங்கள் மெயினாக தெரிஞ்சிக்க வேண்டியது வார்ம் அப் அப்படிங்கிறது வரும்போது சிம்பிளாக ரொம்ப பெருசாலாம் கிடையாது. நம்ம உடம்புல வந்து ஒரு ஒம்பது ஜாயிண்ட்டை மட்டும் நீங்கள் டார்கெட் பண்ண போகிறீங்க ஓகேங்களா. அந்த ஒம்பது ஜாயிண்ட்டுக்கு சும்மா ஒரு பத்து பத்து செகண்ட் ஓகேங்களா, அதிக டைம் பண்ண வேண்டியதில்லை. ஒரு டென் டு டுவெண்ட்டி செகண்ட் மட்டும் நம்ம என்ன பண்ணிக்கிறோம், சின்ன சின்ன ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறோம். ஒரு சின்ன எக்ஸசைஸ் இப்போ பாருங்கள், ஃபிங்கர் ஜாயின்ஸில் ஃபஸ்ட்டு ஃபிங்கர் ஜாயின்ஸுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், இந்த மாதிரி ஓகே, இது போல் நம்ம அப்படி ஓப்பன் பண்ணுறோம். இந்த ஃபிங்கர் இந்த இதை மறந்துடாமல் அப்படி பண்ணிக்கிறோம் ஓகேங்களா. இது மாதிரி என்ன பண்ணுறோம், ஒரு ஒம்பது ஜாயிண்ட்டு நான் உங்களுக்கு ஒர்க் அவுட் பண்ணுறேன் போடுறேன் ஓகேங்களா. அந்த ஒம்பது ஜாயிண்ட்டு என்னென்னா உங்களுக்கு சொல்லி சொல்லி நான் ஒர்க் அவுட் பண்ணுறேன். இப்போ இது முடிஞ்சதும் இப்போ இது வந்து என்ன பண்ணால் ஜாயிண்ட் வார்ம் அப் பண்ணும்போது அப்படியே இது ஃப்ரீயாக நீங்கள் வந்து டயர்டாகவே நீங்கள் வந்து கொட்டாய் விட்டு கூட ஆணு கொட்டாய் விட்டு கூட பண்ணுவீங்க. ஆரம்பத்தில் இப்படி தான் இருக்கும் ஓகேங்களா. அப்படியே பண்ணிட்டு இருப்பீங்க, சின்ன சின்ன எக்ஸசைஸாக ரெஸ்ட் பண்ணுறது ஓகே, ஸோ எல்போ பண்ணுறது இது மாதிரி பண்ணுவீங்க. இப்படி பண்ணிட்டு இருக்கும்போது இப்படி பண்ணும்போதே ஒரு விஷயம் என்ன பண்ணுவோம்னா ப்ரீத் அவுட், அப்படி ப்ரீத் அவுட். இதில் என்ன நடக்குது அப்படின்னா, நீங்கள் வந்து அப்பர் பாடி, அதாவது அப்பர் பாடியில் ஜாயின்ஸுக்கு நீங்கள் வார்ம் அப் கொடுக்குறீங்களே, இன்டர்னல் ஆர்கன்ஸ் உங்களுடைய உள் உறுப்புகளை இயங்க வைக்கிறதுக்கு, அதை ஆக்டிவ் ஆக்குறதுக்கு ப்ரீத் அவுட் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களை நீங்கள் பிரீத் ஆக்சிஜன் இன் அவுட் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அது வந்து உங்களை உள் உறுப்புகளை ஆக்டிவேட் ஆக்கும். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு சப்ஜெக்ட். உள்ள அது என்ன பண்ணால் நீங்கள் லாங் ப்ரீத் அவுட் பண்ணும்போது என்ன பண்ணும், உள்ள உள்ள உறுப்புகளும் ஓகே அப்படிங்கிற மாதிரி அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமாக உங்களுக்கு ஆக்டிவ் ஆகும் ஓகேங்களா. அப்போ என்ன பண்ணுறீங்க இது பாருங்க, ஃபஸ்ட்டு இப்போ நான் மூணு ஜாயிண்ட் எக்ஸசைஸ் பண்ணேன் ஓகேங்களா. இப்போ இது மாதிரி என்ன பண்ணுறோம், ப்ரீத் அவுட் பண்ணிக்கிட்டே பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. ப்ரீத் அவுட் மட்டும் மறந்துடக்கூடாது. இந்த எக்ஸசைஸ் நீங்கள் பண்ணிட்டே இருக்கீங்க. இப்போ நான் மூணு ஜாயிண்ட்டுக்கு நான் வார்ம் பண்ணியிருக்கேன். ஃபிங்கர்ஸ் பண்ணிக்கிறேன் ஓகேங்களா, இந்த ரெஸ்ட்டுக்கு பண்ணியிருக்கிறேன், அடுத்த எல்போ பண்ணுறேன் ஓகேங்களா. ஸோ எல்போ இந்த மாதிரி பண்ணலாம், ஸோ இந்த மாதிரி இந்த மாதிரி பண்ணலாம் ஓகேங்களா. இது மாதிரி நம்ம என்ன பண்ணோம், அந்த ப்ரீத் அவுட் பண்ணிட்டே இருக்கீங்க. ஓகே, இப்போ ப்ரீத் அவுட் பண்ணிட்டீங்களா. இப்போ இந்த ஒம்பது எக்ஸசைஸும் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும் பாருங்க. ஃபஸ்ட் இந்த ஒம்பது எக்ஸசைஸ் பாருங்க எப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, சிம்பிளாக ஷார்ட்டாக முடிப்போம். ப்ரீத் அவுட் நீங்கள் பண்ணிட்டே இருக்கீங்க, பட் நான் ஸ்பீச் கொடுக்கறனால ப்ரீத் அவுட் நம்மளால் ஃபாலோ பண்ண முடியாது. அதனால பாருங்க, ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் ப்ரீத் அவுட் பண்ணிட்டே இருக்கணும் ஓகேங்களா. நார்மல் ப்ரீத் அவுட் எப்படின்னு பாருங்க.
அப்படி அந்த பிரீத் அவுட்டோட நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க பண்ணுறீங்க. சூப்பராக வித் ஒரு அதிகபட்சம் பத்து நிமிஷத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாடி ஓகே சூப்பர் அப்படிங்கிற மாதிரி ரெடி ஆயிடும். ஓகேங்களா? நீங்கள் ரன்னிங் எக்ஸசைஸ், நீங்கள் வந்து கார்டியோ ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு உங்கள் பாடி ரெடி ஆகிடும். இன்னொன்று நீங்கள் ஜிம் ஒர்க் அவுட்டாக இருக்கட்டும், இல்லை மசில் ஃபிட்னஸ் ஒர்க் அவுட்டாக இருக்கட்டும், இல்லை ஹோம் ஒர்க் அவுட்டாக இருக்கட்டும், ஸ்ட்ரென்த் நீங்கள் ஓகே எந்த ஒர்க் அவுட் நீங்கள் பண்ணாலும் கூட உங்களுக்கு பாடி டக்குன்னு உங்களுக்கு அந்த டென் மினிட்ல உங்களுக்கு சூப்பராக ரெடி ஆயிரும். நீங்கள் எவ்வளோ சோர்னஸ் இருந்தாலும் சரி, எவ்வளோ பாடி டயர்டாக இருந்தாலும் சரி, பக்காவாக ரெடி ஆயிரும். இப்போ நான் அது வந்து ஷார்ட்டாக உங்களுக்கு போடுறேன் பாருங்க. இந்த பிரீத் அவுட் நீங்கள் பண்ணிட்டு இருக்கும்போதே இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணுறீங்க பாருங்க. ஃபஸ்ட்டு நல்லா மூவ்மெண்ட்டோட இந்த மாதிரி பாருங்க. ஓகே பண்ணுறோமா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, wrist number two joints wrist. இதெல்லாம் வந்து டென் டென் செகண்ட். ஓகேங்களா? ஃபோர்ஸாக ஃபாஸ்ட்டாக பண்ண அவசியம் இல்லை. ஓகேங்களா? நான் வந்து டைம் ஆகிடும்னு சொல்லிட்டு கொஞ்சம் டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்கேன். அடுத்து வந்து பார்த்துங்க, இந்த பாருங்க எல்போ. ஓகேங்களா? ஸோ இந்த எல்போக்கு ஃப்ரீயாக வச்சு இந்த மாதிரி ரெண்டு கை சேர்த்து எல்போ ஒரு right to left ten count, left to right ஒரு டென் கவுண்ட். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்டர். ஓகேங்களா? ஷோல்டர் பாருங்க, பாருங்க. ஓகேங்களா? இப்போ நாலு ஜாயிண்ட் ஆயிடுச்சு பாருங்க. இதுக்கே பாடி எனக்கு ஹீட் ஆகுது, அப்படி ஆட்டோமேட்டிக்காக ஹீட் ஆகும். ஓகேங்களா? நீங்கள் நல்லா நீங்கள் ஃபீல் பண்ணி நீங்கள் பண்ண முடியும். ஓகேங்களா? இப்போ எத்தனை ஆயிடுச்சு? என்ன பண்ணிட்டோம்? நாலு ஜாயிண்ட் ஆயிடுச்சு. ஓகேங்களா? One two elbow three four இடுப்புல கை வச்சு, அது பாருங்க இடுப்புல கை வச்சுங்க. நெக்கை பேக் சைடு ரொட்டேட் மட்டும் பண்ணும். ஓகேங்களா? பேக் சைடு மட்டும் ரொட்டேட் பண்ணுறீங்க. பிரீத் இன் அவுட் அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். அதே மாதிரி ஃப்ரண்டில் ஃப்ரண்டில் சைட் டு சைட், பேக்கில் சைட் டு சைட், நெக்கை ஃபுல் ரொட்டேட் பண்ண வேணாம். ஓகேங்களா? இப்போ அஞ்சு ஆயிடுச்சுங்களா? இப்போ நம்ம அஞ்சு வந்து அப்பர் பாடியில் நம்ம அஞ்சு ஜாயின்ஸை பார்த்துட்டோம். இதெல்லாம் ஒரு டென் டென் செகண்ட் பண்ணுங்க. பிரீத் அவுட் மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிட்டே இருங்க. ஓகேங்களா? இப்போ நம்பர் ஆறு பாருங்க, கொஞ்சம் லாங்கில் இருந்துக்கிறேன். ஓகேங்களா? இப்போ அடுத்தது நம்மளோட ஆங்கிள். ஓகேங்களா? காலோட இந்த பாருங்க, இந்த பாருங்க, இந்த பாருங்க, இப்படி ரொட்டேட் பண்ணிக்கிறீங்க. ஓகே, இதுக்கும் அந்த பிரீத் அவுட் மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிட்டே இருங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, ரைட்டில் ஒரு ten count right side rotate, left side rotate. Breathe out கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிட்டே இருக்கணும். நான் வந்து ஒர்க் அவுட் பண்ணுறதுனால, ஸோ நான் ஸ்பீச் கொடுக்கறனால என்னால் வந்து அதனால சரியாக ஃபோக்கஸ் பண்ண முடியல. பட் நீங்கள் பண்ணும்போது அவ்வளோ. ஓகேங்களா? ஸோ ரெண்டு டைம் கூட பண்ணிக்கலாம் நீங்கள். Right to left, left to right, ரெண்டு லெக்கும் பண்ணிட்டீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எத்தனை எத்தனை பண்ணியிருக்கிறோம்? நம்ம அப்பர் பாடியில் அஞ்சு பார்த்துருக்குறோம். ஓகேங்களா? அடுத்தது லோவர் பாடியில் ஆறாவது பார்த்துட்டோம். இப்போ ஏழாவது பாருங்கள், எல்போ. ஓகே, சாரி, ஆமாம், நீ பார்த்துங்க. இந்த மாதிரி நீ பண்ணுறோம் பாருங்கள். First front to front. Okay, இந்த மாதிரி நார்மலாக ஏதோ நீங்கள் இப்படி பிடிச்சிக்கலாம், இப்படி கட்டையை பிடிச்சி கூட நீங்கள் பண்ணலாம், இப்படி பண்ணலாம், இல்லை நார்மலாக இப்படி பண்ணலாம். ஃப்ரண்டில் பண்ணுறீங்க, அப்புறம் இப்படி சைட் டு சைட் பண்ணுறீங்க, அப்புறம் ரொட்டேட் பண்ணுறீங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணும்போது உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணால் நீங்கள் பிடிச்சிக்கலாம், முடியலனா இல்லை நீங்கள் நார்மலாகவே இப்படி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது மாதிரி ரெண்டு லெக்குமே நீங்கள் பண்ணுறீங்க பாருங்கள். ஃப்ரண்டில் ஒன் டூ, அடுத்தது சைட் டு சைட் ரொட்டேட். ஓகேங்களா? இவ்வளோதான். இப்போ எத்தனை ஆயிடுச்சு? நம்ம ஏழு ஜாயின் நம்ம பண்ணுறோம். எட்டாவது அஞ்சு ஜாயின் பார்த்தீங்கன்னா இந்த பெரிய இந்த எலும்பு. ஓகேங்களா? தொடை எலும்பு, இந்த இடத்துல ஜாயின் ஃபோக்கஸ் பண்ணுறோம். ஓகே, அப்போ அதுக்கு என்ன பண்ணுறோம்? ஃபஸ்ட் நீங்கள் நார்மலாக ஒன் பாருங்கள், ஃப்ரண்டில் அடுத்து சைடில் சும்மா நாலஞ்சு டைம் பண்ணால் போதும். ஃப்ரண்ட் சைட் பண்ணிட்டீங்களா? இப்போ என்ன பண்ணுறோம், ரொட்டேட் அப்படியே ஃப்ரண்டில் ஒரு ஒரு அஞ்சு ரொட்டேட். எதை அப்படி நீங்கள் பிடிச்சிக்கலாம். ஓகேங்களா? பிடிச்சோட இப்படி பண்ணலாம். இப்படி கட்டையோட எதை பிடிச்சிக்கோ நீங்கள் இப்படி பண்ணலாம். ஓகேங்களா? அது மாதிரி பாருங்கள், இன் டு அவுட், அதாவது உள்ளேருந்து வெளி சைடில் ஒரு அஞ்சு கவுண்ட் பண்ணிக்கிறீங்க. அடுத்தது வெளியே இருந்து உள் சைடு. இதெல்லாம் அப்படி நார்மலாக நீங்கள் பண்ண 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 உங்களுக்கு பாடி ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வார்ம் ஆகிடும். ஓகேங்களா? இப்போ நம்ம எட்டு ஜாயிண்ட் பார்த்துட்டோமா? ஒன்பதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்த பாருங்க இடுப்பு. ஓகேங்களா? இந்த இந்த ரீடு இந்த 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 ஃபுல் ஃபுல் இந்த இடுப்பு இருக்குது பார்த்தீங்களா? லா லாஸ்ட்டாக நம்முடைய L two three four five இந்த ஜா இந்த இடம் ப்ளஸ் இந்த பாருங்க இந்த ரெண்டு ஜாயிண்ட். ஓகேங்களா? இதுக்கு என்ன பண்ணுறோம் நம்ம, இந்த பாருங்க இப்படி இது பாருங்க லாஸ்ட்டாக ஒன் டூ இப்படி கேஷுவலாக, அதாவது left to right, front to back movement பாருங்கள், front back front back normal. Okay பாருங்க ஃப்ரீயாக மூவ்மெண்ட். ஓகே, இப்போ என்ன பண்ணுறோம், ரொட்டேட். ரொட்டேட் பண்ணும்போது பாடி லைட்டாக புரிஞ்ச மாதிரி ஒன் டூ த்ரீ இது மாதிரி ஒரு ஃபைவ் கவுண்ட் லெஃப்ட் சைட் பண்ணுறீங்க. அடுத்தது பாருங்க அப்படி. ஓகேங்களா? ஃப்ரீயாக ரிலாக்ஸாக பாருங்க, ஃப்ரண்டில் கூட பார்த்துங்க, அப்படி ஃப்ரீயாக ரிலாக்ஸ்டாக அப்படி மூவ்மெண்ட். ஓகேங்களா? இதெல்லாம் நீங்கள் கண்டினியூவாக பண்ணிட்டு இருக்கீங்க. ப்ரீத் அவுட் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு இதெல்லாம் கண்டினியூ பண்ணுறீங்க. ஓகேங்களா? இப்போ இது முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த கண்டிஷன் நீங்கள் வந்து கொண்டு வந்துட்டீங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இந்த ஒம்பது ஜாயிண்ட் பண்ணியாச்சுங்களா? பண்ணதுக்கப்புறம் இப்போ ஒன்லி பிரீத் அவுட் மட்டும் பண்ணுறோம். அது எப்படின்னு பார்த்துங்க, நின்றுக்கிறீங்க. நின்றுட்டு இந்த பொசிஷன் இங்கே இருக்கும்போது என்ன ஆகும்னா உங்களுடைய மார்பு கூடு ஃப்ரீயாக இருக்கும். இப்போ இப்படி இருக்கும்போது கொஞ்சம் அப்படி இந்த கையோட வெயிட்டு உங்களுடைய மார்பு கூட்டை அமைக்கிருக்கும். லங்ஸுக்கு கொஞ்சம் நார்மல் கண்டிஷன்ஸ் வராது. அதனால் இப்படி இருக்கும்போது லங்ஸ் உங்களுடைய நுரையீரல் வந்து நல்லா ஃப்ரீயாக இருக்கும். இப்படி இடுப்பில் கை வச்சுக்கும்போது மூச்சு இழுக்க உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ என்ன பண்ணுறோம், மூச்சு இழுக்கிறீங்க. இது மாதிரி என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு ten count long breath out. இப்போ என்ன பண்ணுறோம் பாருங்கள், அட்லீஸ்ட் அடுத்த ஒரு டென் கவுண்ட் பாருங்கள், எவ்வளோ ஃபாஸ்ட்டாக பண்ணுறோம் பாருங்கள். இவ்வளோ தான். ஓகேங்களா? இப்போ இதை ஒரு பத்து கவுண்ட் பண்ணிட்டீங்களா? இப்போ பாருங்கள் உங்கள் பாடி வந்து அப்படியே ஓகே அப்படிங்கிற ரெடி ஆகிடும். கண்டிப்பாக யாராக இருந்தாலும் ஓகேங்களா, இந்த மாதிரி சுச்சுவேஷன் நீங்கள் பண்ணும்போது உங்களால் எந்த ஏஜுங்கிறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. நீங்கள் பாடி வந்து உங்களுக்கு கண்டிஷன் சூப்பராக வந்துடும். ஓகேங்களா? இப்போ நான் சொல்லிக்கிட்டே பண்ணுறதுனால கொஞ்சம் இதாக இருக்கும். நீங்கள் கண்டினியூ பண்ணும்போது உங்களுக்கு சூப்பராகிடும். இப்போ இதுக்கப்புறம் தான் இன்னும் நம்ம பாடியை வந்து வேறு லெவலில் கொண்டு போகிறோம். இதே மாதிரி தான் போகும். அதுக்கு என்ன பண்ணுறோம் பாருங்கள், ஒர்க் அவுட்டோட சேர்ந்தே நம்ம இந்த ஃபோக்கஸ் பண்ணுறோம். பாருங்கள் பாருங்கள் நிற்கிறீங்க. ஓகே, இப்போ இங்கேருந்து என்ன பண்ணுறோம், ஜம்பிங் ஜம்ப் பண்ணுறோம். நார்மல் ஜம்ப் தான், ஒன்றுமே கிடையாது. நம்ம பாடி ஆக்டிவ் வச்சு ஃபஸ்ட் வந்து பாருங்கள், சும்மா அப்படி ஸ்டாண்டிங் லெக் ரைஸ் பண்ணிக்கிங்க. அப்படி சும்மா ஆ சாரி காஃப் ரைஸ் பண்ணுங்கள். ஸ்டாண்டிங் காஃப் ரைஸ் சும்மாடி பாருங்கள். டோ மட்டும் அப்படி தூக்கி தூக்கி இந்த பாருங்கள், டோ இங்கே இருக்கணும், கீழே மட்டும் தூக்கி தூக்கி டவுன் பண்ணுறீங்க. அதுக்கப்புறம் லைட் ஜம்ப் பண்ணுறீங்க. ஓகே, இது நார்மல் ஜம்ப். ஓகே, இப்போ இதில் என்ன பண்ணணும்னா இந்த பாருங்கள், இப்போ நான் எப்படி ஃபோக்கஸ் பண்ணுறேன்னு பாருங்கள். இது மாதிரி ஒரு டுவெண்ட்டி ஒன். இப்போ சைட் டு சைட் கை ஃப்ரீயாக வச்சுக்க போகிறீங்க. சைட் டு சைட் இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கபால் பாத்தி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிராணாயாம பயிற்சி, யோகா யோகா பயிற்சியிலேருந்து நம்ம வந்து இதை ஆட் பண்ணுறோம். சீக்கிரமாக பாடி உங்களுக்கு நல்ல ஃபங்க்ஷன் வந்துடும். ரொம்ப குயிக்காக ட்ரான்ஸ்ஃபர் டென் மினிட்ஸே உங்களுக்கு அதிகம்னா சூப்பராக வந்துடும். இப்போ என்ன பண்ணுறோம், லைட்டாக கையை நம்ம ஓப்பன் பண்ணிக்கிறோம் பாருங்கள். இது இருக்கிறீங்க, விடுறீங்க, இப்படியும் பண்ணலாம், இப்படியும் பண்ணலாம். ஓகேங்களா? நல்லா ப்ரீத் இன் ப்ரீத் அவுட். ஓகேங்களா? முடிஞ்சுங்களா? இப்போ பாருங்கள், அவ்வளோதான். ஓகேங்களா? இப்போ நமக்கு சூப்பராக பாடி வார்ம் ஆகிடும். நீங்கள் இதுக்கப்புறம் நீங்கள் என்ன பயிற்சியும் பண்ணிக்கலாம். இப்போ என்ன பண்ணுறோம் பார்த்துங்க, சின்னதாக மெயின் வந்து லெக்குக்கு. ஓகேங்களா? ஸ்குவாட்னு பண்ணும்போது இன்னும் உங்களுக்கு இன்னும் வந்து சர்க்குலேஷன் அதிகமாகும். அது என்ன பண்ணுறீங்க, சிம்பிள் சிம்பிளாக ஆனால் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணுறீங்க. ஸ்குவாட் தான் பண்ண போகிறோம். பாருங்கள், மூச்சு இழுக்கிறீங்க. ஓகே, இது போல் ஒரு டென் டு டுவெண்ட்டி கவுண்ட் பண்ணிக்கிறீங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக உங்கள் பாடி வந்து வார்ம் ஆகிடும். நீங்கள் என்ன எக்ஸசைஸ் நீங்கள் நினைக்கிறீங்களோ நீங்கள் கார்டியோ ஒர்க் அவுட் பண்ணிக்கலாம், ஸ்ட்ரென்த்னிங் பண்ணலாம், ஜிம்மில் போயிட்டு நீங்கள் ரெண்டு கூட பண்ணிக்கலாம். கொஞ்சம் நாங்கள் வாக்கிங் இந்த மாதிரி ஒரு சைக்கிளோ, இது மாதிரி ட்ரெட்மில்லையோ, பிஎஃப்எக்ஸ் மிஷின்லையோ, கிராஸ் கிராஸ் ட்ரைனர்லையோ, ஓகேங்களா, இல்லை ஸ்டெப்பில் எதில் வேணால் நீங்கள் வந்து ஒரு டென் மினிட் நீங்கள் வந்து கார்டியோ நல்லா ப்ரீத் எல்லாம் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்ட்ரென்த்னிங் பண்ணலாம். டேட்டா நீங்கள் கூட போய் ஸ்ட்ரென்த்னிங் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறேன். ஓகே, ஃபிட்டாக இருங்க. All the best. Thank you. Jai Hind.